கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திலையும் சுக்ரன் சிம்மத்திலையும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோடு மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார் அதாவது ஆவணி மாதம் பிறகு இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போறார் மகர ராசி வரலும் போறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாராசிய துலாம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு அன்றைக்கே வந்து அப்படின்னு அப்படின்னா ஒரு ஒரு நட்சத்திரமோ திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது அது வந்து திரு தினஸ்பிருக்கு ஒரே நட்சத்திரம் ஒரே திதி ஒரே யோகம் அந்த மாதிரி மாதிரி இந்த இந்த சொல்லக்கூடியது வந்து வந்ததேஸ்பிருக்கு சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு கால் நாழிகை இருக்கும் அது வந்து பத்திரம் பத்தாம் தேதி எண்ணிக்கி அதாவது பதினொன்னாந்தேதி எண்ணிக்கு அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதுக்கப்புறம் தேதி எண்ணிக்கை சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னிக்கு ஒரு பன்னெண்டை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாடுகள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்மார்த்த ஏகாதசி அதனால் இன்றைக்கி பதினஞ்சாம்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் ஆகும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அது தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லாவித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்கறது சிவன் கோவிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா சிரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திரு சிரவண விரதம் வருது அன்றைக்கி சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோன்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷிரமம் எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் வரை அதான் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி கும்ப ராசி கும்ப ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால என்ன அப்படின்னா உடல்நிலையில் மென்டல் ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எட்டாம் இடத்துல கேது போகாம வேலை இருக்கார் அதனால் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா ராசிநாதனே ராசியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் மனசில் கொஞ்சம் க்ளேசத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பணவரவுக்கு கம்மி இருக்காது எல்லா வகையிலையும் பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆறாம் இடத்துல புத பகவான் இருக்கிறதன் மூலியமாக அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால சற்று குழந்தைகள் மூலியமாக தொல்லை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த கும்பராசிக்கு உண்டு அதை தவிர சப்தமாதிபதியும் ஏழா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மூலியமாக அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால் பதினேழாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் போகிறது விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் சனி பகவானும் சூரிய பகவானும் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சில பிரச்சனைகளை உண்டு போனும் நண்பர்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதனால் வார்த்தைகளில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் அவரே உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதியாக இருக்கிறதுனால சுக்கர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த இதன் மூலியமாக பார்த்தலையானால் பிரச்சனைகள் அதிகமாக வந்தாலும் சுக்ர பகவான் இந்த வாரம் மொத்தம் வருகிறார் அதனால் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது சுமூகமாக சாட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போகிறதுனால காதல் பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மறைந்த இருந்து திடீர் பொருள் வரவு வரும் அதுவும் வந்து இந்த ஆயில் அந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிற பதிமூணாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலுக்காக புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார் செவ்வாயும் பார்க்குறதுனால புதிய தொழிலும் அமையும் தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வளிமாநிலம் செல்லக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போற பதினொன்றாம் இடத்துல போகும்போது அதாவது பதிமூணா பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினஞ்சாந்தேதி காலத்தால் பத்தேமுக்காலருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர பகவான் வளர்புறையில் இருக்கிறதுனாலையும் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் அற்ற காலமாக இருக்கும் இதன் மூலியமாக நீங்கள் வெறும் சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது இதை தவிர பார்த்த உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் புதுசாக லேண்டு வாங்கக்கூடிய அதாவது விளையும் பயிர் பயிர் லேண்டு அதாவது விளைச்சல் வைக்கிற லேண்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதாவது வயக்காடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போகிறதன் மூலியமாக வேலையின் நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு பன்னெண்டாம் இடத்துல வந்து பதினேழாம் தேதி மாலையிலிருந்து பத்தொம்போதாம் தேதி இரவு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரம் பார்த்தடையானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது இருந்தாலும் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் கோயில் அதாவது திருவேற்காடு அம்மன் கோவில் போய் சேவிச்சிட்டு வாங்கோ ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி வர்றதுனால போய் சேவைச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாகும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்